வணக்கம். சீனி துளசி அல்லது சர்க்கரை துளசி இனிப்பு தன்மை கொண்ட தாவரம். இது மிட்டாய் இலை, இனிப்பு இலை, சர்க்கரை இலைன்னு பல பெயர்களில் அழைக்கப்படுது. இது சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்தது. இதிலிருந்து எடுக்கப்படுற பொருள் சர்க்கரைக்கு மாற்றாக நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. தென்னாப்பிரிக்க நாடுகளான பிரேசில், பரகுவை போன்ற ஈரப்பதம் மிகுந்த பிராந்தியங்களில் செழிச்சு வளரக்கூடியது. இங்குள்ள குவாரணி அப்படிங்கிற பூர்வீக குடிமக்களால் சுமார் 1500 ஆண்டுகளாக பயன்படுத்தி வர்றதாகவும் தகவல் இருக்குது. இது பரந்த புல்வெளிகளிலும் மலைப்பகுதிகளிலும் நன்கு வளரக்கூடியது. 2 அடி முதல் 3 அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த தாவரம் இயற்கை உரம் மற்றும் மக்கிய தொழு உரத்தில் மட்டுமே வளரும். இந்த தாவரத்தின் பூக்கள் வெள்ளை நிறத்திலும் விதைகள் கருமை நிறத்திலும் காணப்படும். சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் வலியுறுத்துகிற சூழல்ல சீனி துளசி சர்க்கரைக்கு ஒரு நல்ல மாற்றாக அமையும். அதோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சர்க்கரை வெல்லத்தை விட பல மடங்கு இனிப்பு சுவை உடையது. ஆனாலும் இதை கொண்டு தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களால் இரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்காது. சர்க்கரை நோய் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பில்லை. மிக குறைந்த கொழுப்புச்சத்து கொண்ட சர்க்கரை உணவு இது. இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தக்கூடியது. சீனி துளசி சர்க்கரைக்கு ஒரு சிறந்த மாற்றாக உள்ளது. இதன் இலைகளை உலர வச்சு பொடியாக்கி தேயிலை தூளுடன் கலந்து டீ பேக் வடிவில் விற்கப்படுது. இதய நோயை குணப்படுத்தும் மருந்துகளிலும் சீனி துளசி சேர்க்கப்பட்டிருக்கு. செரிமான கோளாறுகளை சீராக்கும் தன்மை கொண்டது. சரும நோய்களை தீர்க்கும் மருந்துகளையும் சேர்க்கப்படுது. இதிலிருந்து சர்க்கரையும் தயாரிக்கப்படுது. சுகர் ஃப்ரீயை போல சீனி துளசியை சர்க்கரைக்கு மாற்றாக தயாரித்து விற்கிறாங்க. இதன் இலைகளை நன்றாக காய வைத்து அதன் மீது சூடான நீரை பாய்ச்சி அதிலிருந்து ஸ்டீவியா அப்படிங்கிற பொருள் பிரித்தெடுக்கப்பட்டு பொடியாக்கி அதை தேயிலை தூளுடன் கலந்து இன்ஸ்டன்ட் டீ பேக்காக விற்கிறாங்க. இது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் பயன்படுது. இவை நாற்று பண்ணைகள், நர்சரி கார்டன்களில் கிடைக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் தளங்களிலும் செடி அப்புறம் விதைகள் விற்கப்படுது. சீனி துளசி கரும்பை விட 30 மடங்கு அதிக இனிப்பு சுவை கொண்டது. இதில் vitamin A, vitamin C, calcium, phosphorus, sodium, magnesium இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க செய்வதில்லை, கலோரிகளை உருவாக்குவதில்லை, அத்துடன் உடல் நலத்திற்கும் தீங்கு விளைவிப்பதில்லை. இதன் பொடியை டீ, காஃபி, பாயசம், ஜூஸ் போன்றவற்றில் சர்க்கரைக்கு பதிலாக பயன்படுத்தலாம். பக்க விளைவுகள் எதுவும் கிடைக்காது. இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த இருதய நோயை குணப்படுத்தும் மருந்துகளிலும் சரும நோய்களை தீர்க்கும் மருந்துகளிலும் இது சேர்க்கப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.